சத்தியமாக பாவம் மன்னிக்கப்படுகிறதா? இல்லை குமரா, இங்கு பாவம் மன்னிக்கப்படுவதில்லை. சத்தியம் சொல்கிறேன். விதைத்தது விளைந்தே தீரும். அது நன்றாயினும் தீதாயினும் நல்ல வித்தாயினும் விதைத்தால் விளையும். இது இந்த கேள்வியினுடைய எல்லையில் செல்லும் பொழுது அங்கு ஒருவனே புரிகிறான், புரிந்தவனே அறுவடை செய்கிறான், அவனே அவனுக்கு செய்து கொள்கிறான். அவ்வளவுதான். பரமனும் தப்ப முடியாத குமரா, பாவ மன்னிப்பிலிருந்து மறந்து விடாதே. எல்லாம் இதிகாசங்கள் உங்களுக்கு உணர்த்துவது அதைத்தான். இந்த மண் மண்டலங்கிறது இது சத்திய துலாக்கோலினால் நிலைநிறுத்தி வைத்திருக்கிறது. ஆனா அந்த பாவ மன்னிப்பு அளிக்கப்படுகிறது என சொல்லப்படுகிறது குருநாதா. ஆம் குமரா, சொல்லப்படுகிறது. கங்கையும் பாவம் தீர்க்கிறதா நம்பப்படுகிறது குமரா. உன் வாதத்திற்கு வைத்துக் கொள்வோம். அப்ப நம்ம இரவானால் கங்கையில மூழ்கி அல்லது பாவ மன்னிப்பு பெற்று மீண்டெழுந்து விடலாம். நாளை புத்துணர்ச்சியோடு பாவம் செய்ய எத்தனிப்பவன் அவனுக்கு எவ்வாறு பாவ மன்னிப்பு அளிக்கப்படும் குமரா? சிந்தித்து பார். இதையே இந்த பாவ மன்னிப்பே தனக்கு ஒரு நல் வாய்ப்பென கருதி அதன் பெயரால பாவத்தின் பெயராலே விழித்தெழுபவர்கள் எங்கனும் தண்டிக்கப்படுவார் குமரா. பாவ மன்னிப்பு அப்படின்னா நம்ம இந்த பாவத்தின் பெயரால தான் வந்தோம். ஆமா, நமக்கு பாவம் எது, புண்ணியம் எது, நன்மை எது, தீமை எது அப்படின்லாம் சொல்லி வளர்த்தெடுக்கப்படலை. நம்ம மூலப்பிள்ளை என்ன பிள்ளை, எண்ணத்துல தோன்றிட்டாவே அதற்கே தண்டனை உண்டுங்கிறான். அங்கு காணக்கூடாததை காணக்கூடாத கோணத்தில் நீ காணும் பொழுது அதற்கு வஜ்ர தண்டனை அளிக்கப்படுகிறதாம், வைரம் போல் தண்டனை அளிக்கப்படுகிறதாம். மூலப்பிழை என்ன பிழை. அப்ப நம்ம சித்தத்திலேயே பாவத்தை தொடங்கிறோம். சுய கருத்து, குழப்பம், சலனம், சபலம், இதன் பெயரால நம்ம இந்த சித்தத்தை தீய செயல்களுக்கு உட்படுத்தி தீய சிந்தனைக்கு ஆட்படுத்தி விடுகிறோம். அங்கிருந்தே நம் பாவம் தொடங்குகிறது குமரா.
அப்ப இந்த பாவம் இதன் பெயரால் இந்த வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மீட்க வழியே இல்லையா குருநாதா? அவ்வாறு இல்லை குமாரா. நம்ம மலக்காரணிகளா இருக்கோம், அந்த விமல காரணியா ஆக்கப்படணும். அதான் நிஜம். பாவ மூட்டையா தான் இருக்கும். போதா குறைக்கு ஊழ்வினை பிராரத்த கர்மம், அதை நேற்றைய வாழ்ந்த வாழ்வினுடைய லட்சணம்தான் இந்த வாழ்வில் விடையென அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்று நீ வாழும் இந்த வாழ்வினுடைய லட்சணம் அடுத்தது அளிக்கப்படும். இப்படி இட்டாருக்கு இட்ட பலன் நேற்றிட்டது இன்று இடுவது நாளை என்ன இங்கு முறை வகுத்து இங்கு ஒரு பிரம்மாண்டமான பேரியக்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆமா, அதுல இருந்து நம்ம தப்ப முடியாது. பாவத்தின் சம்பளம் துன்பம். அப்ப நம்ம நெஞ்சறிந்து சில தவறுகளை, சில குற்றங்களை, சில பாவங்களை புரிந்திருப்போம், அல்லது நெருக்கடினால புரிந்திருப்போம், அல்லது ஏதோ ஒரு உத்தரவினால புரிந்திருப்போம். எப்படியோ புரிந்துட்டோம் அப்படின்னா அதுல இருந்து மீட்க முடியாதா அப்படின்னு கேட்டா வருந்துதல் தான், வருந்துவதுதான் திருந்து மருந்து காண்குமாரா. ஆமா, அந்த நம்ம கடந்த காலத்துல ஏற்பட்ட குற்றங்களுக்கு, தவறுகளுக்கு, பிழைகளுக்கு வருந்தி இருக்கிறது தான் சொல்றேன். மாற்று வழியே கிடையாது. வருந்துறது தான் மருந்து. அப்ப வருந்தி நம்ம சரி பண்ணிக்கலாமான்னா நான் ஒரு சுய சத்திய பிரகடனம் செய்துக்கணும். இனி நெஞ்சறிந்து கடந்த கால குற்றங்களை, தவறுகளை, பிழைகளை நான் புரியே, நெஞ்சறிந்து புரியே. ஒரு சுய சத்திய பிரகடனம் செய்துட்டு நீ வாழ பழகிடலாம், வாழ தொடங்கிடலாம். அப்போ உன்னுடைய இந்த கருத்தாளமே உன்னுடைய அந்த கடந்த காலம் அந்த வாடையிலிருந்து உன்னை விளக்கிருமா அப்படின்னா இல்லை. அனிச்சை செயலென பூட்டப்பட்டிருக்கிறது இங்கு குற்றங்கள், பிழைகள், தவறுகள். அனிச்சை செயலாவே இவன் மறந்தும் தீங்கு செய்வான், நினைச்சுக்கிட்டும் தீங்கு செய்வான். ஏன்னா அது அவனுக்கு உணர்த்தப்படலை. அப்ப என்னன்னா நான் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துடுறது, நம்ம இவைகளிலிருந்து நான் கடந்த கால குற்றங்களிலிருந்து நான் என்னை விடுவித்துக் கொள்கிறேன். ஆமா, அவைகளே இனி எதிர்வரும் காலத்தில் எனக்கு அதை நான் சிந்தியாது, சொல்லாது, செய்யாது இருக்க பேரருள் புரிவீராக அப்படின்னு அங்க பரமண்டலத்துல நம்ம கேட்கணும். அதற்கான நான் முயற்சியிலையும் இருக்கணும். கடந்த கால பாவங்களுக்காக வருந்தணும். இதெல்லாம் ஒரு சேர செய்யும் பொழுது உன் நெஞ்சிலே கங்கை நீர் தோன்றும், உன் சித்தத்திலே கங்கை நீர் தோன்றும்.
அப்போ உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. இனிமேல் நீ செய்யற பாவங்கள் விளையாது. விளையாதான்னா குறைய தொடங்கிறோம். ஒரு நாள் நீ அந்த முடிவான நிலையை அடைவாய். சுத்தமாக உன்னுடைய சுபாவத்திலிருந்து அந்த பாவம் சித்தத்தால், கனலால், சொல்லால், செயலால் அகற்றப்படும். அந்த மேலான வாழ்வை நோக்கி நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கீழான வாழ்வுல இருந்து தான் தோன்றியிருக்கோம். எப்படி இந்த பிறவி இச்சையிலிருந்து தோன்றி ஞானத்தை மெய் ஞானத்தை அடைகிறதோ, அப்படி கீழான நிலையிலிருந்து தோன்றி நம்ம அதை நோக்கின பயணத்தில் இருக்கிறோம். பாவத்திலிருந்து விடுபடவே முடியாது. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே, சத்தியம் சொல்கிறேன். நெஞ்சறிந்து புரிந்து விடாதீர்கள், நினைவறிந்து புரிந்து விடாதீர்கள். விளை வைக்கப்படும். அது எவ்வாறு விளை வைக்கப்படும் அப்படின்னா, எவ்வாறு இங்கு ஒரு வித்து அது ஒரு நூறாக விளைகிறதோ, ஒரு நெல்மணி ஓர் ஆயிரம் என விளைகிறதோ, அப்படி நீ விதைக்கும் பாவம் ஒரு ஆயிரமா தான் வந்து உன்னை சேருமே தவிர அது பாவம்ங்கிற கணக்குல வராது, உன்னுடைய விதைப்புங்கிற கணக்குல வரும். எந்த நபரும் தப்ப முடியாது. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. ஆமா, காலத்தின் கட்டாயம். அந்த சீதாபதி, இந்த ஏகபத்தினி விரதம், ஸ்ரீ ராமச்சந்திர மகாபிரபு. ஆமா, அங்கு மறைந்து நின்று வாலியை கொள்கிறார். ஆமா, அதோட முடிஞ்சிருச்சு. அது அங்க தீர்க்கப்படல, அது வேற. இப்ப நான் பண்ணிட்டேன், இது பின்னாடி எழுந்து வருது. அங்க ஸ்ரீ கிருஷ்ணனிடத்தில் வருகிறது. அதே நபர் வருகிறான், அதே வில் வருகிறது, அதே அம்பு வருகிறது. ஸ்ரீமன் நாராயண வேதநாத கீதோபதேச ஸ்ரீ வாசுதேவ கிருஷ்ண பரமாத்மனை சிதைக்கிறது உடலை. மறந்து விடாதீர்கள் மாணிக்கங்களே, பரம்பொருளும் தப்புவதற்கில்லை. விதைச்சா விளையும். அஞ்சுனும் குற்றத்திற்கு, பாவத்திற்கு. சும்மா அதெல்லாம் நம்ம செய்யும் போது நமக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கும், இங்க கரகோஷம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அறுக்கும் பொழுது நீ தான் அறுக்கணும், மறந்துடக்கூடாது. நீ உடலில் வைக்கப்பட்டிருக்கிறாய். அங்கு அணு அணுவாக அங்கு வலி இருக்கிறது, துன்பம் இருக்கிறது. மறந்து விடாதீர்கள். ஏதோ இந்த தேகங்கிற கட்டமைப்பு இன்னைக்கு இயங்குது, வருது, போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு எதையுமே செய்து விடாதீர்கள். அதற்கு நிச்சயமா அளக்கப்படும். இந்த கேட்பாரற்றவன், ஏழைகள், அவனெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே கிடையாது, ஒரு பரிதாபகரமானவன் அப்படின்னு இவர்களெல்லாம் எதிர்மறையா கையாண்டாதீங்க. அதெல்லாம் நேரா சிவப்பரத்தை போய் சேரும்.
அதனால 100% பாவத்திலிருந்து உங்களை விடுபடுத்திக் கொள்ளுங்கள். முடியவே முடியாது. ஏன்னா நமக்கு அது அவ்வாறு சொல்லப்படலை. ஒரு எண்ணம் மாற்றி எண்ணிட்டா அங்க அதற்குரியது வைக்கப்படும் எல்லாம் சொல்லப்படுகிறது. எல்லா இடத்திலும் சொல்லப்படுகிறது. ஒரு ஸ்திரியை இச்சையோடு நோக்குகின்ற எவனொருவனும் உள்ளத்தோடு விபச்சாரம் செய்த குற்றத்திற்காட்படுகிறான். இயேசு கிறிஸ்து கூறுகிறார், மறந்து விடாதீர்கள். ஒரு ஸ்திரியை இச்சையோடு நோக்குகின்ற எவனொருவனும் உள்ளத்தோடு விபச்சாரம் செய்த குற்றத்திற்காட்படுகிறான். இப்பொழுது கோடாரியானது மரத்தின் வேரருகே வைக்கப்பட்டுள்ளது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். ஆமா, அதனால யாரும் தப்ப முடியாது. யாரும் எந்த வேதமும் அதை மறுக்கல, பாவத்தை தூண்டல. இந்த இறைவனை பாவம் பறையுமே, இந்த பாவம் தீர்த்துருவார், வந்துருவார், போயிருவார், அதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நீ கடந்த கால அழுத்தமான பாவங்களினால நிலை நின்று இருந்திருப்பாய். அது உன் மனசுக்குள்ளார ஒரு வடுவை செய்திருக்கும். இனிமேதான் முழுக்க நனைஞ்சாச்சு, முக்காடு எதற்குங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் பாவத்திலே வாழ்ந்தாச்சு, சரி வாழ்ற வரைக்கும் நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போலாம் அப்படின்ற இந்த தீர்மானத்தை உடைக்கிறதுக்காக தான் இந்த பாவம் பறையுமே, பாவம் தீருமே, இந்த பாவம் நீரில் கரைக்கப்பட்ட உப்பு போல கரைந்துருமேன்னு சொல்றது. பரம்பொருளும் தப்புவதற்கில்லை. பாமரர்கள் நாம் எங்கு தப்பிக்கிறதுன்னு சொல்றோம்.